கோவையில் களைகட்டும் கிராப்ட் பஜார் கண்காட்சி மற்றும் விற்பனை. கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினைப் பொருள் கண்காட்சி மற்றும் விற்பனை CraftBazaar Kovai Suguna கல்யாண மண்டபத்தில் இன்று துவங்கி வரும் 23ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் செயல்பட்டு வரும் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராப்ட் பஜார் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்திய கைவினைப் பொருள் கலைஞர்கள், நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பொருட்களை வடிவமைத்தல், சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கும் உதவி வருகிறது. கிராப்ட் பஜார் கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த கைவினைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன.
ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. 27 வருஷத்துக்கு மேலே இந்த CraftBazaar நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இந்தியா, that is அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்கே வருது. இங்கே 98க்கு மேலே ஸ்டால் இருக்கு இந்த தடவை. அதுல பார்த்தீங்கன்னா 43 கைவினை பொருட்கள், 42 கைத்தறி, அப்புறம் 13 கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க. பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்க சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பா வரணும் பஜாருக்கு. 18ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு காலை 10 மணியில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத, அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம்.
சிறப்பாக வந்து இந்த தடவை ஆந்திராவிலிருந்து, வாரங்கல்லிருந்து வந்திருக்காங்க பாபின் லேஸ்னு. அவங்க வந்து யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போது அந்த கோவிடுக்கு பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர நின்று போச்சு. இப்போ கிரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு 1000 குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க 2 பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க.
பிளைண்ட் அசோசியேஷன்ல இருந்தும் நாங்க ஹெல்ப் பண்ணி அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதை தவிர கல்ச்சட்டி, அந்த மாதிரி நிறைய லோக்கல், இந்த நாமக்கல், சேலம் அந்த ஏரியால இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வுட்டன் ஆர்டிஸ்ட், பேங்கிள்ஸ், கிளாஸ் எல்லாமே, எல்லா வகையிலையும் நீங்க என்ன யோசிச்சாலும் அது எல்லாமே இன்னைக்கு இங்க இருக்குங்க.
இங்கே வாங்க வரவங்களுக்கு மதியான நேரத்தில் உணவு வகைகள் கூட தயார் பண்ணுறதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க.